அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, கடனிலிருந்து விடுபடுவதற்காக ஓத வேண்டிய இரண்டு துவாக்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு துவாக்களை ஓதி Allah விடம் உதவி தேடுவதால் நாம் கடனிலிருந்து விடுபடலாம். இந்த இரண்டு துவாக்களும் நூல் திர்மிதி மற்றும் புகாரியில் இடம்பெற்றுள்ளது. இன்ஷா Allah இந்த ramalan மாதத்தில் இந்த அமலை அதிகம் அதிகம் செய்யுங்கள். நம்மளுடைய கடனை போக்கி Allah நம் வாழ்க்கையில் பரக்கத்தை அதிகரித்து கொடுப்பானாக. இப்போது அந்த துவா என்னன்னு பார்க்கலாம். அல்லாஹோ மக்ஃபினி பி ஹலாலிக்க அன் ஹராமிக்க வ அக்னினி பி ஃபல்லிக்க அம்மன் ஷிவாக். இதன் பொருள், யா Allah, நீ விலக்கியதை விட்டும் நீ ஆகுமாக்கியதை கொண்டு எனக்கு போதுமாக்குவாயாக. மேலும் உனது கிருபையை கொண்டு உன்னை தவிர உள்ள அனைத்தையும் விட்டு என்னை தேவையற்றவனாக ஆக்குவாயாக. இந்த துவா நூல் திர்மிதியில் இடம்பெற்றுள்ளது. துவா இரண்டு, அல்லாஹும்ம இன்னி அஊதுபிக்க மினல் ஹம்மி வல் ஹசனி வல் அஜலி வல் கசலி வல் புக்குலி வல் ஜுபுனி வலலித்தைனி வ அல்ஃபத்தில் ரிஜால். யா Allah, நிச்சயமாக நான் கவலை, துயரம் ஆகியவற்றை விட்டும் உன்னிடம் காவல் தேடுகிறேன். இயலாமை, சோம்பல், கருமித்தனம், கோழைத்தனம் ஆகியவற்றை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். மற்றும் கடனின் பெருக்கத்தை விட்டும் மனிதர்களின் ஆதிக்கத்தை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன். இந்த துவா நூல் புகாரியில் இடம்பெற்றுள்ளது. கடன் சுமையில் பாதிக்கப்பட்டோர் இந்த துவாவை ஓதுவதன் மூலமாக அவர்கள் கடன் நீங்கி Allah வுடைய பரக்கத் அதிகரிக்கும். இன்ஷா Allah இனி வரும் நாட்களில் இந்த அமலை செய்து Allah விடமிருந்து உதவி தேடுவோமாக. இந்த வீடியோ அனைவருக்கும் பயனுள்ளதாக அமையும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோவால் நீங்கள் பயன்பெற்றால் மற்றவரும் பயன்பெற உதவுவீராக. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.